திருப்பதி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம காளஹஸ்தி போகணுமா, இல்லை காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி தரிசனம் முடிக்கணுமானுங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த குழப்பத்துக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாமா? ஹாய் மக்களே, நான் உங்கள் சித்து. இன்றைக்கி நம்ம காளஹஸ்தி தான் போக போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளஹஸ்தி எப்போ போகணும், எதற்காக போகணும், திருப்பதி போயிட்டு தான் காளஹஸ்தி வரணுமா அப்படிங்கிற கொஷின் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் சென்னையில் இருக்கிறதுனால ஆன்லைனில் பஸ் டிக்கெட் புக் பண்ணி 150 ரூபா வந்துச்சு. நாங்கள் மாதாவரம் போய் தான் பஸ் ஏறினோம். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே பஸ்ஸு, ஒரே டிரைவர், ஒரே கண்டக்டரு. பஸ்ஸு வந்து அம்சமாக இருந்தது. இறங்கும் போது எங்களுக்கு பங்கமாக கொஞ்சம் வச்சு செஞ்சு கொண்டு வந்து எங்களை இறக்கி விட்டார். அண்ட் வந்து சிவனும் பார்வதியும் இறங்கினோடனே எங்களை வந்து அழகாக ரொம்ப அற்புதமாக வரவேற்ற மாதிரி இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த கோயில் இருக்குது. அதுக்கு வந்து 150 ருபீஸ் 100 ருபீஸ் ஆட்டோக்கு வாங்குறாங்க. முடியாதவங்க அதில் போங்க, மற்றபடி முடிகிறவங்க கண்டிப்பாக நடந்தே போங்க. போகிற வழியில் நிறைய கோயில் இருக்குது, போகிற வழியில் தெப்பக்குளம் இருக்குது, அங்கே காலை நனைச்சிட்டு நிறைய பேர் போகிறாங்க. அண்ட் வந்து கோயிலுக்கு திருப்பதி போயிட்டு தான் நம்ம இங்கே காளஹஸ்தி வரணுமா, இல்லை காளஹஸ்தி வந்துட்டு தான் திருப்பதி போகணுமானா, என் மனசில் என்ன படுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எந்த கடவுளும் வந்து இங்கே வந்துட்டு தான் நீங்கள் இங்கே வரணும், இங்கே போயிட்டு தான் அங்கே வரணும், நான் உன்னை இதனால நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் மக்களால் உருவாக்கப்பட்டது தான். அதனால உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை படி பண்ணுங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தோஷத்தை கழிச்சிட்டு போகிறது நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ காளஹஸ்தி போயிட்டு நாங்கள் திருப்பதி கிளம்புனோம். காளஹஸ்திக்கு நாங்கள் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இன்னொரு கொஷின் இருக்குது. தோஷத்தை, அதாவது எதுக்காக இந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்குது. அது வந்து தோஷத்தை நீக்கிறதுக்காக தான் இங்கே போகிறாங்க. நிறைய பேர் பணத்தை கொடுத்து தோஷத்தை நீக்கிறாங்க. பட் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மனசார சாமியை வேண்டிட்டு அங்கேயே தூங்கி எழுந்து சுத்தபத்தமாக வந்து குளிச்சுட்டு நீங்கள் சாமியை மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் தோஷம் சரியாயிடுங்கிறது தான் வந்துட்டு அங்கே எழுதப்பட்டு இருக்குது. அங்கே நிறைய பேர் எங்கள்கிட்ட இப்படி தான் சொன்னாங்க. பணம் வாங்குறதெல்லாம் வந்து அவங்க தேவைக்காக வாங்குறாங்கம்மா, நீங்கள் பணம் கொடுத்துட்டுலாம் தோஷம் கழிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க எங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே. அதே மாதிரி அங்கே எல்லா பொருட்களும் காசு ரேட் அதிகமாக தான் விற்குது. ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். எல்லாமே ரேட்டு அதிகம். ஆனால் சாமிக்காக நம்ம பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து கணக்கு பார்க்க தேவையில்லை. ஸோ உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதைப்படி நீங்கள் பண்ணுங்கள். உள்ளே வந்து வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. உள்ளே அன்னதானம்லேருந்து உள்ளேயே நிறைய பேர் கோயிலுக்குள்ளேயே தங்கியிருக்காங்க. நாங்கள் ஆஃப்டர்நூனுக்கு மேலே கிளம்புனதுனால அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலே வந்து காளஹஸ்திநாதரை பார்க்கறதுக்கு முடியல. அங்கே உள்ள சிவலிங்கம் வந்து பழமை வாய்ந்ததாகவும் அதை யாரும் டச் பண்ணாமல் தான் வந்து அங்கே இருக்கிற ஐயருங்களே வந்து சாமிக்கு பூஜை பண்ணுவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நாங்கள் ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு நாங்கள் அன்றைக்கி நைட்டே வந்து திருப்பதி நாங்கள் கிளம்பிட்டோம். வெளியில் வந்தீங்கன்னா திருப்பதிக்கு எந்த அளவுக்கு பஸ் டைமிங் இருக்குது, அந்த என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து அந்த கோயில் வாசல்லையே உங்களுக்கு பஸ்ஸு நிற்கும். ஸோ அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருக்காங்க இந்த டைமிங்கை திருப்பதிக்கு எப்போ பஸ்ஸு போகுங்கிற மாதிரி. ஸோ நாங்கள் வந்து காளஹஸ்தி சாமியை மனசார கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது திருப்பதிக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ காளஹஸ்திக்கு போனவங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க? கோயிலுக்கு போயிட்டு காளஹஸ்தி போயிட்டு தான் திருப்பதி போகணுமா, இல்லை திருப்பதி போயிட்டு தான் காளஹஸ்தி போகணுமாங்கிறத வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து திருப்பதி போனவங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸை தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருந்துச்சு, ரொம்பவும் சைலண்ட்டாக இருந்தது. அங்கேயும் வந்து சிவனும் பார்வதியும் ரொம்ப அழகாகவே இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த பஸ்ஸுக்கு திருப்பதிக்கு உடனே கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோ திருப்பதியோட வீடியோ தான் போட போகிறேன். ஸோ அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். திருப்பதி போகாமல் இருக்கிறவங்க போங்க, திருப்பதி போனவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.